அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு பாபா மகா சமாதி அடைதல் தொடர்ச்சி ஏற்பாடுகள் சமாதி மந்திர் கோவில் செங்கல் உடைதல் எழுபத்தி ரெண்டு மணி நேர சமாதி ஜோக்கின் துறவு பாபாவின் அமுதமொழிகள் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்காம் பாபா காலமாகும் நிகழ்ச்சி பற்றியே குறிப்பிடுவதால் அவைகள் ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன முன்னேற்பாடு ஒருவன் மரணத் தருவாயில் இருக்கும்போது அவனது போகும் வழி இயற்கையாகவும் எளிதாகவும் இருக்கும் பொருட்டு உலக விஷயங்களிலிருந்து அவன் மனதை மீட்டு ஆன்மீக விஷயங்களில் நிலைத்திருக்கச் செய்யும் எண்ணத்துடன் சில மத சம்பந்தமான நூல்கள் பாராயணம் செய்யப்படுவது இந்துக்களிடையே உள்ள பொதுவான வழக்கமாகும் ஒரு அந்தன ரிஷியின் புதல்வனால் பரீட்சித்து மகாராஜன் சாபமிடப்பட்டு ஒரு வாரம் கழித்து மரணத் தருவாயில் இருந்தபோது அந்த வாரத்தில் மாபெரும் ரிஷியான சுகர் புகழ்பெற்ற பாகவத புராணத்தை அவருக்கு விளக்கினார் இப்பழக்கம் இன்றளவும் பின்பற்றப்பட்டு கீதை பாகவதம் இன்னும் பல புனித நூல்களும் மரணத் தருவாயில் இருக்கும் மனிதர்களிடம் வாசிக்கப்படுகிறது கடவுளின் அவதாரமான பாபாவுக்கு அத்தகைய உதவி எதுவும் தேவையிருக்கவில்லை ஆனால் மக்களுக்கு வழிகாட்டும் பொருட்டாக இவ்வழக்கத்தை அவர் பின்பற்றினார் தாம் விரைவில் காலமடைய போவதை அறிந்து அவர் திரு வஜே என்பாரை தம்மிடம் ராம விஜயத்தை படிக்கும்படி கட்டளையிட்டார் திரு வஜே வாரம் ஒருமுறை அதை படித்தார் பின்னர் இரவும் பகலும் அதையே படிக்கும்படி பாபா கேட்டுக்கொண்டார் அவர் மூன்றே நாட்களில் இரண்டாவது பாராயணத்தை முடித்தார் இவ்வாறாக பதினோரு நாட்கள் சென்றன பின்னர் மீண்டும் மூன்று நாட்கள் படித்து களைப்படைந்து விட்டார் எனவே பாபா அவரை போக அனுமதித்துவிட்டு தாமே அமைதியாக இருந்து கொண்டார் தமது ஆத்ம போதத்திலேயே மூழ்கினவராய் தமது கடைசி வினாடிக்காகக் காத்திருந்தார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னரே தமது காலை சஞ்சாரத்தையும் பிக்ஷாதானம் பெறச் செல்லும் நியமத்தையும் அவர் நிறுத்திவிட்டு மசூதியிலேயே தங்கிவிட்டார் அவர் தமது இறுதி வினாடி வரை உணர்வுடன் இருந்து தமது அடியவர்களை மனமுடைய வேண்டாம் என்று உபதேசித்துக் கொண்டிருந்தார் தாம் சமாதி அடையவுள்ள சரியான தருணத்தை அவர் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை மசூதியில் தினந்தோறும் அவருடன் காக்கா சாஹேப் தீக்ஷித்தும் ஸ்ரீமன் புட்டியும் மதிய உணவு உண்டனர் அந்த நாள் அக்டோபர் பதினைந்து ஆரத்திக்க பின்னர் அவர்களை தங்கள் இருப்பிடங்களுக்கு சாப்பிட செல்லும்படி பாபா கூறினார் என்றாலும் லக்ஷ்மிபாய் சிந்தே பாகோஜி சிந்தே பயாஜி லக்ஷ்மணன் பாலாசிம்பி நானா சாஹேப் நிமோன்கர் போன்றவர்கள் அங்கேயே இருந்து கொண்டனர் சாமா படிகளில் கீழே அமர்ந்திருந்தார் லக்ஷ்மிபாய் சிந்தேவுக்கு ரூபாய் ஒன்பது கொடுத்த பின்பு பாபா தமக்கு மசூதியில் சௌகரியமாயில்லை என்றும் புட்டினியுடைய தகடிவாடாவுக்கு கட்டடம் தாம் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்றும் அங்கு தாம் நலமுற்றுவிடப் போவதாகவும் கூறினார் இக்கடைசி மொழிகளை உதிர்த்துவிட்டு பயாஜி கோதேயின் மேனியில் சாய்ந்து கொண்டு உயிர் நீத்தார் அவரது மூச்சு நின்றுவிட்டதை பகோஜி கவனித்து கீழே அமர்ந்திருந்த நானா சாஹேப் நிமோன்கரிடம் கூறினார் நானா சாஹேப் சிறிது தண்ணீர் கொணர்ந்து பாபாவின் வாயில் ஊற்றினார் அது வெளியே வந்துவிட்டது பின்னர் அவர் பலமாக இவா என்று கதறினார் பாபா சிறிதே தமது கண்களை திறந்து ஆ என்ற மெல்லிய குரலில் கூறுவதை போலிருந்தது ஆனால் பாபா தமது பூத உடலை க்ஷேமமாக நீத்துவிட்டார் என்று சீக்கிரமாக நிதர்சனமாயிற்று பாபா காலமான செய்தி சீரடி கிராமத்தில் காட்டுத்தீ போல் பரவியது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யாவரும் மசூதிக்கு ஓடிவந்து இந்த இழப்பின் துயரை பல்வேறு விதங்களில் வெளியிட்டனர் சிலர் பலமாக கதறினர் சிலர் தெருவில் உருண்டு புரண்டனர் சிலர் மூச்சிருத்து விழுந்தனர் எல்லோருடைய கண்களிலிருந்தும் தாரை தாரையாக நீர் வழிந்தது அனைவரும் வருத்தத்தால் பீடிக்கப்பட்டிருந்தனர் சிலர் சாயி பாபாவின் மொழிகளை நினைவூட்டிக் கொள்ள ஆரம்பித்தனர் வரப்போகும் காலங்களில் தாம் ஒரு எட்டு வயது பையனாக தோன்றப்போவதாக மகராஜ் சாய்பாபா தம் பக்தர்களிடம் தெரிவித்ததாக சிலர் கூறினர் இவைகள் ஞானியின் மொழிகள் எனவே இது குறித்து யாரும் ஐயுற தேவையில்லை ஏனெனில் கிருஷ்ணாவதாரத்தில் சக்கரபாணி ஸ்ரீ விஷ்ணு இதே காரியத்தை தான் நிகழ்த்தினார் சிறையிலிருந்து தேவகியின் முன் கிருஷ்ணர் ஒளிபொருந்திய நிறத்தினராகவும் தமது நான்கு கரங்களிலும் ஆயுதங்கள் தரித்த எட்டு வயது பையனாகத் தோற்றமளித்தார் அந்த அவதாரத்தின் போது ஸ்ரீகிருஷ்ணர் பூமியின் பாரத்தை குறைத்தார் இந்த அவதாரம் தமது பக்தர்களின் முன்னேற்றத்திற்கானது எனவே ஐயத்துக்குரிய காரணம் இங்கேயுள்ளது ஞானைகளின் வழியோ உண்மையான அறிவு எல்லை கடந்தது பாபாவுக்கு தமது பக்தர்களுடன் உண்டான தொடர்பு இந்த ஒரு தலைமுறைக்குரியது மட்டுமன்று அது கடந்த எழுபத்தி ஜன்மங்களின் தொடர்பாகும் இத்தகைய அன்பு பிணைப்புகளை உருவாக்குதற் பொருட்டே மகராஜ் சாய்பாபா திக் விஜயம் செய்ய சென்றுள்ளார் போல தோன்றுகிறது அவர் மீண்டும் விரைவில் திரும்பி வருவார் என்று அவர் பக்தர்கள் உறுதியான நம்பிக்கை பூண்டுள்ளனர் பின்னர் பாபாவின் பூத உடலை எங்கனம் அடக்கம் செய்வது என்ற கேள்வி எழுந்தது சிலர் முஸ்லிம்கள் பாபாவின் உடல் திறந்தவெளியில் அடக்கம் செய்யப்பட்டு அதன் மேல் ஒரு சமாதி கட்ட வேண்டுமென்றனர் குசால்சந்தும் அமீர் சக்கரும் இந்த கருத்தையே கொண்டிருந்தனர் ஆனால் ராமச்சந்திர பாட்டியில் என்னும் கிராம அதிகாரி உறுதியான தீர்மானமான குரலில் கிராம பரிஷத்தை நோக்கி எங்களுக்கு உங்கள் கருத்து சம்மதமில்லை வாதாவைத் தவிர வேறு எவ்விடத்திலும் பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்படக்கூடாது என்று கூறினார் மக்கள் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு முப்பத்தாறு மணி நேரம் வரை இதை பற்றி விவாதம் தொடர்ந்து நடந்தது புதன்கிழமை காலை பாபா லக்ஷ்மன் மாமா ஜோஷியின் கனவில் தோன்றி அவரை தம் அருகில் அழைத்து சீக்கிரம் எழுந்திரு பாபு சாஹேப் நான் இறந்துவிட்டதாக நினைக்கிறார் எனவே அவர் வரமாட்டார் நீ வழிபாட்டை நடத்தி காக்கட்டாரத்தியும் செய் என்றார் லக்ஷ்மன் மாமா கிராம ஜோசியரும் சாமாவின் தாய் மாமனும் ஆவார் அவர் ஒரு வைதிக பிராமணர் பாபாவை காலையில் வணங்கிய பின்னர் கிராம தெய்வங்களை வணங்கினார் பாபாவிடம் அவருக்கு மிகுந்த பக்தி உண்டு இக்கனவுக்கு பின்னர் பூஜா திரவியங்கள் அனைத்துடனும் அவர் வந்து மௌல்விகளின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாறு உரிய சம்பிரதாயங்களுடன் பூஜையும் காலை ஆரத்தியும் காண்பித்து சென்றுவிட்டார் பின்னர் மத்தியானம் பாபு சாஹேப் ஜோக் மற்றெல்லோருடன் வந்து வழக்கம்போல் மத்தியான ஆரத்தியை செய்தார் பாபாவின் இறுதி மொழிகளுக்கு கிராம மக்கள் உரிய மதிப்பு கொடுத்து அவர் தம் திருமீனியை வாடாவில் வைக்க முடிவெடுத்து அந்த நடு பகுதியை தோண்ட துவங்கினார்கள் அடுத்த நாள் மாலையில் ராகாதாவிலிருந்து இன்ஸ்பெக்டரும் மற்ற இடங்களிலிருந்து மக்களும் வந்து எல்லோரும் அம்முடிவை ஏற்றுக்கொண்டனர் அடுத்த நாள் காலை பம்பாயிலிருந்து அமீர்பாயும் கோபர்காவிலிருந்து மம்லத்தாரும் வந்தனர் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டதாக தோன்றியது சிலர் அவர் உடம்பை திறந்த வெளியில் அடக்கம் செய்வதற்கு வற்புறுத்தினர் எனவே மம்லத்தார் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி வாடாவை உபயோகப்படுத்தும் தீர்மானம் போல் இரண்டு வாங்கு ஓட்டுகள் பெற்றதைக் கண்டார் ஆயினும் அவர் கலெக்டரிடம் இது பற்றி குறிப்பிட விரும்பியதையொட்டி காக்கா சாஹேப் தீக்ஷித் அகமது நகருக்கு புறப்பட ஆயத்தமானார் இத்தருணத்தில் பாபாவின் அகத் தூண்டுதலால் மறுசாராரிடம் ஒரு கருத்து மாற்றம் ஏற்பட்டு அனைவரும் எதிர்ப்பின்றி ஒரே முடிவை ஆதரித்தனர் புதன்கிழமை மாலை பாபாவின் திருமேனி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வாடாவுக்கு கொண்டுவரப்பட்டு உரிய சம்பிரதாயங்களுடன் முரளிதரனின் மூலஸ்தானமாக ஒதுக்கப்பட்ட மத்திய இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது உண்மையில் பாபா முரளீதரரானார் எங்கே அவ்வளவு அதிகமான பக்தர்கள் அமைதியும் இன்னும் சாந்தியும் தேடி சென்றார்களோ சென்று கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய கோவிலாகவும் புனித ஆலயமாகவும் வாதா திகழத் தொடங்கியது பாபாவின் இறுதி சடங்குகள் யாவும் பாலாசாஹேப் பாடேயாலும் பாபாவின் ஒரு பெரும் அடியவரான உபாசினியாலும் நிறைவேற்றப்பட்டது புரொஃபசர் நரகே கவனித்த விதமாக இந்த இடத்தில் இது குறிப்பிடப்படுகிறது முப்பத்தாறு மணி நேரம் பாபாவின் உடல் திறந்து வைக்கப்பட்டிருந்த போதிலும் சடலம் விரைத்து போகாமலும் அங்கங்கள் வளைந்து கொடுக்கும் விதத்திலும் மிருதுவாக இருந்ததால் அவர் அணிந்து கொண்டிருந்த கஃப்னி துண்டுகளாக கிழிக்கப்படாமல் கழற்றி எடுக்கப்பட்டது செங்கல் உடைதல் பாபா இறுதி விடை பெற சில தினங்களுக்கு முன்பாக இது குறித்த முன்கூட்டியே ஒரு சகனம் ஏற்பட்டது மசூதியில் பாபா தாம் கை வைத்து அமரும் ஒரு பழைய செங்கல் இருந்தது இரவில் அதன் மீது சாய்ந்து கொண்டு இருக்கையில் அமர்வார் இது பல ஆண்டுகள் நிகழ்ந்து கொண்டிருந்தது ஒரு நாள் பாபா இல்லாதபோது தரையை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பையன் தனது கையில் அதை எடுத்தான் துரதிருஷ்டவசமாக அது கைத்தவறி கீழே விழுந்து இரண்டாகியது பாபா அதை தெரிந்து கொண்டதும் அவர் அதன் இழப்பை குறித்து வெகுவாக கவலை அடைந்து உடைந்தது செங்கல் அல்ல எனது விதியே துண்டுகளாக உடைந்துவிட்டது அது எனது ஆயுட்கால நண்பன் அதன் ஸ்பர்சத்துடன் நான் எப்போதும் ஆன்ம தியானம் செய்தேன் அது என் உயிரைப் போன்று அவ்வளவு பிரியமானது இன்று அது என்னை விட்டு நீங்கிவிட்டது என புலம்பி அழுதார் செங்கல்லை போன்ற ஒரு ஜட பொருளுக்கு பாபா ஏன் இவ்வளவு வருந்த வேண்டும் என்று சிலர் கேட்கலாம் இதற்கு ஹேமாத் ஞானிகள் இவ்வுலகில் ஆதரவற்றோரை காப்பதற்கு என்ற முக்கிய நோக்கத்துக்காகவே அவதரிக்கிறார்கள் அவதரித்த உறவில் மக்களுடன் கலந்து அவர்களைப் போலவே இயங்கும்போது அம்மக்களைப் போலவே வெளிப்படையாக சிரித்தல் விளையாடுதல் அழுதல் ஆகியவற்றை செய்தாலும் தமக்குள்ளே அவர்கள் கடமைகளையும் பிறவி எடுத்த நோக்கத்தையும் பற்றி முழுவதும் விழிப்பாயிருக்கிறார்கள் என பதில் அளித்திருக்கிறார் ரெண்டு மணி நேர சமாதி இதற்கு முப்பத்திரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறில் பாபா எல்லை கோட்டை ஆயுள் என்ற எல்லை தாண்ட முயற்சி ஒரு மார்கழி பௌர்ணமி தினத்தன்று பாபா கடுமையான ஆஸ்மாவால் பீடிக்கப்பட்டார் அதை தொலைப்பதற்கு பாபா தனது பிராணனை மிக உயர எடுத்துச் சென்று சமாதி நிலையை அடைய தீர்மானித்தார் அவர் பகத் மஹால் சாபதியிடம் எனது உடலை மூன்று நாள் பாதுகாப்பாயாக நான் திரும்பினால் எல்லாம் சரியாகிவிடும் நான் திரும்பவில்லை என்றால் அந்த திறந்த வெளியில் எனது உடலை சுட்டி காண்பித்து உதைத்துவிட்டு மேல் இரண்டு கொடிகளை அடையாளமாக நட்டுவிடு என்று கூறினார் இதை கூறிவிட்டு இரவு சுமார் பத்து மணிக்கு பாபா கீழே சாய்ந்தார் அவரது மூச்சும் நாடியும் நின்று போயின உடம்பை விட்டுவிட்டு உயிர் அகன்று அகன்றுவிட்டதை போல் தோன்றியது கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவரும் அங்கு வந்து விசாரணை ஒன்று நடத்தி பாபாவால் சுட்டி காண்பிக்கப்பட்ட இடத்தில் அவரை அடக்கம் செய்ய வந்தனர் ஆனால் மகால் சாபதி இதை தடை செய்தார் தமது மடியிலேயே பாபாவின் உடம்பை வைத்துக் கொண்டு மூன்று நாட்கள் கழிந்ததும் காலை மூன்று மணிக்கு பாபாவிடம் உயிரின் அறிகுறிகள் தெரிந்தன அவரது சுவாசம் ஆரம்பித்து அடிவயிறு அசையத் தொடங்கியது கண்கள் திறந்தன தமது அங்கங்களை நீட்டிக்கொண்டு மீண்டும் அவர் உணர்வுக்கு வந்தார் இதிலிருந்தும் மற்ற காரணங்களாலும் வாசகர்கள் ஸ்ரீ பாபாவானவர் இத்தனை ஆண்டுகளாக உறைந்த மூன்றரை முழ அளவான உடலை கொண்டவர்தானா அதை விட்டுவிட்ட பிறகு அவர் நீங்கிவிட்டாரா அல்லது அகத்தே உறையும் ஆத்ம வடிவாக விளங்கினாரா என்று தீர்மானித்துக் கொள்ளலாம் பஞ்சபூதங்களாலான இவ்வுடம்பு அழியக்கூடியது நிலையற்றது ஆனால் அதனுள்ளிருக்கும் ஆன்மாவே பொருள் அதுவே அழியாததும் நிலையானதுமான பரிபூர்ண உண்மையாகும் இப்புனித மெய்மை உணர்வு நிலை அல்லது பிரம்மம் மனதிற்கும் புலன்களுக்கும் அதிபதியாகவும் ஆட்டுவிப்போராகவும் உள்ளவரே சாயீ என்ற பரம்பொருள் இப்பரம்பொருளாகிய சாயியே அண்ட பேரண்டங்களிலும் இடைவெளியில்லாமல் வியாபித்திருக்கிறார் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக இவ்வுடம்பை எடுத்துக்கொண்டார் தமது குறிக்கோள் நிறைவேறியதும் அவர் தமது அழியும் உடம்பை துறந்துவிட்டு தமது வரையறையற்ற பண்புக் அடைந்தார் கடவுள் கங்காபூரை சேர்ந்த ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி போன்ற முந்தைய அவதாரங்கள் போலவே சாயி எப்போதும் வாழ்கிறார் அவரது மரணம் ஒரு புறத்தோற்றமே தவிர அவர் உயிருள்ளவற்றிலும் ஜடப் பொருள்களிலும் நிலை ஆதிக்கம் செலுத்தி அவைகளை கட்டுப்படுத்துகிறார் இது இயல்பானது எப்போதும் கூட தங்களை தாங்களே முழுமையும் அவரிடம் சரணாகதி அடைவோரும் அவரையே முழுமனதாக பக்தியுடன் வணங்குவோருமாகிய பலரும் அனுபவபூர்வமாக உணரலாம் பாபாவின் ஸ்தூல உருவத்தை நாம் தற்போது காண இயலாவிடனும் இப்போதும் கூட சீரடிக்கு செல்வோமானால் மசூதியில் அவரது அழகான ஆளுயரப் படம் மசூதியை அலங்கரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம் பாபாவின் புகழ்பெற்ற அடியவரும் சித்திரக்காரருமான சாம்ராவ் ஜெய்கரால் இந்த ஓவியம் வரையப்பட்டது கற்பனை வளமும் பக்தியும் உள்ள பார்வையாளருக்கு இப்படம் இன்றும் பாபாவின் தரிசனம் தரும் திருப்தியை அளிக்கிறது பாபா இப்போது உடல் உருவில் இல்லையாயினும் அவர் அங்கும் எங்கும் இருந்து அவர் பூத உடலுடன் இருந்த சமயம் எவ்வாறு பக்தர்களை நலமுடன் ஆதரித்தாரோ அவ்வாறே இப்போதும் அருள் செய்கிறார் பாபாவைப் போன்ற ஞானிகள் மனிதர்களைப் போன்று தோன்றினாலும் இறப்பதே இல்லை உண்மையில் அவர்கள் கடவுளே ஆவார் பாபு சாஹேப் ஜோக்கின் துறவு ஜோக்கின் சந்யாசத்தைப் பற்றிய செய்தியுடன் ஹேமாத்பன் இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார் பூனாவைச் சேர்ந்த புகழ்பெற்ற வர்க்காரி விஷ்ணுபுவா ஜோக் என்பவரின் மாமா சகாராம் ஹரி என்ற பாபு சாஹேப் ஜோக் ஆவார் அவர் பி டபிள்யூ டிபார்ட்மெண்டில் சூப்பர்வைசர் அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஓய்வு பெற்றதும் தமது மனைவியுடன் அவர் சீரடிக்கு வந்து வசித்தார் அவருக்கு குழந்தைகள் இல்லை கணவனும் மனைவியும் பாபாவை நேசித்தனர் பாபாவை வழிபடுவதிலும் அவருக்கு சேவை செய்வதிலும் அவர்கள் தங்கள் முழு நேரத்தையும் செலவிட்டனர் மேகாவின் மரணத்திற்குப் பின் மசூதியிலும் சாவடியிலும் பாபாவின் மகா சமாதி வரை ஜோக் ஆரத்தி எடுத்தார் சாடேயின் வாடாவில் ஞானேஸ்வரியையும் ஏகநாத பாகவதத்தையும் மக்களுக்கு படித்து விவரிக்கும் வேலையும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது ஜோக் பல ஆண்டுகள் பாபாவுக்கு சேவை செய்த பின்னர் அவர் பாபாவை நோக்கி நான் இத்தனை காலம் தங்களுக்கு சேவை செய்தேன் எனது மனம் இன்னும் அமைதியும் சாந்தியும் பெறவில்லை எனக்கு உண்டான தொடர்பு எங்கனும் என்னை முன்னேற்றாமல் இருக்கிறது எப்போது என்னை தாங்கள் ஆசிர்வதிப்பீர்கள் என்று கேட்டார் பக்தரின் வேண்டுகோளை செவிமடுத்த பாபா உரிய காலத்தில் உனது தீவினைகள் அவைகளின் விளைவும் பயனும் அழிக்கப்பட்டுவிடும் உனது நன்மை தீமை யாவும் சாம்பலாக்கப்படும் எல்லா பற்றுகளையும் துறந்து அடங்கா சிற்றின்ப அவாவையும் சுவை உணர்வையும் ஜெயித்து எல்லா தடைகளையும் ஒழித்துவிட்டு முழு மனதுடன் கடவுளுக்கே சேவை செய்து பிச்சை பாத்திரத்தை நாடி அடைகிறாயோ சந்நியாசம் ஏற்கிறாயோ அன்றே நான் உன்னை புனிதமடைந்தவனாக நினைப்பேன் என்றார் சில நாட்களுக்குப் பின் பாபாவின் மொழிகள் உண்மையாயின அவரது மனைவி அவருக்கு முன் இயற்கை எய்தினாள் வேறு பற்றொன்றும் அவருக்கில்லை அவர் சுதந்திரமானார் இறப்பதற்கு முன் சந்நியாசமேற்றார் வாழ்க்கையின் லட்சியத்தை எய்தினார் பாபாவின் அமுத மொழிகள் அன்பும் கருணையும் உள்ள சாய்பாபா பலமுறை கீழ்கண்ட இனிய மொழிகளை மசூதியில் கூறியிருக்கிறார் என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னைக் காண்கிறான் என்னை விட்டு நீங்கிவிடில் இவ்வுலகமே அவனுக்கு சூன்யமாய்த் தோன்றுகிறது அவன் எனது கதைகளைத் தவிர பிறவற்றைக் கூறுவதில்லை இடையறாது அவன் என்னையே தியானித்து என் நாமத்தையே ஸ்மரணம் செய்கிறான் முழுமையும் எவன் தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் நினைவில் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு நான் கடன் பட்டதாக உணர்கிறேன் அவனுக்கு விடுதலையை அளித்து நான் அவனது கடனை தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவனும் பால் நான் சாய்ந்திருக்கிறேன் இங்கனம் என்னிடம் வருபவன் ஆறு கடலுடன் ஒன்றாவது போல் என்னுடன் இரண்டரக் கலக்கிறான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டு ஒழித்துவிட்டு எள்ளளவும் அவற்றின் அடையாளம் கூட இருக்காதபடி விலக்கி உங்கள் இதயத்தையே அமர்ந்து கொண்டிருக்கிற என்னிடம் உங்களை பூரணமாக சமர்ப்பிப்பீர்களாக யார் இந்த நான் பலமுறை சாய்பாபா யார் இந்த நான் என்பதை விளக்கியிருக்கிறார் அவர் கூறினார் நீங்கள் தொலைதூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை கொண்டு போக வேண்டாம் உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்களுக்குள்ளும் அதை போன்று அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளும் உளதாயிருக்கும் உணர்வு அல்லது ஸ்தாபிக்கப் பெற்றிருக்கும் உணர்வு நிலை காணப் அது நானே இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை காண்பீர்களாக இதை நீங்கள் பயிற்சிப்பீர்களானால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாகும் நிலையை நீங்கள் பெறுவீர்கள் எனவே வாசகர்களுக்கு ஹேமாட்பன் வணக்கம் தெரிவித்துவிட்டு எல்லா தெய்வங்களையும் ஞானிகளையும் பக்தர்களையும் மரியாதை செய்யும்படி பணிவுடனும் அன்புடனும் வேண்டிக் கொள்கிறார் எவன் ஒருவன் பிறர் மீது குறை கூறி குற்றம் கண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் என்னை உள்ளத்தில் துளைத்து காயம் ஏற்படுத்துகிறான் ஆனால் எவன் கஷ்டப்பட்டு பொறுமையுடன் இருக்கிறானோ அவன் என்னை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறான் என்று பாபா அடிக்கடி கூறியதில்லையா பாபா இங்கனம் எல்லா ஜந்துக்களிடமும் ஜீவராசிகளிடமும் வியாபித்து அவைகள் பாலும் எல்லா திசைகளிலும் சூழ்ந்திருக்கிறார் எல்லா உயிர்களிடத்தும் அன்பைத் தவிர வேறெதையும் அவர் விரும்புவதில்லை இத்தகைய புனிதமான அமிர்தம் எப்போதும் பாபாவின் நின்று பெருக்கெடுத்து பாபாவின் புகழை அன்புடன் பாடுவோரும் அதையே பக்தியுடன் கேட்போரும் ஆகிய இருவரும் சாயியிடம் ஒன்றாகி விடுகிறார்கள் ஸ்ரீ சாயியை பணிக அனைவர்க்கும் சாந்தி நிலவட்டும்